அத்தியாயம் நான்கு. இந்து மத கொடுமை. இந்து மதம் என்பதாக ஒரு மதம் இல்லை என்றும், அது பார்ப்பனர்கள் தங்கள் உயர்வுக்கும் வயிற்று பிழைப்பிற்குமாக மூடர்களுக்கு ஏற்றவிதமாக பொய்யையும் புளுகையும் எழுதி வைத்து அதையே மதம் என்றும் வேதம் என்றும் சாஸ்திரம் என்றும் பெயர் வைத்து நம்மில் சில அயோக்கியர்களையும் அறிவிலிகளையும் இழித்தன்மையால் சுவாதீனம் செய்து அவர்களை கொண்டே அதை பிரச்சாரம் செய்விக்கச் செய்து அதையே கலையாகவும் கவியாகவும் செய்வித்து விட்டார்கள் என்றும், அதனால் இப்போது அவைகள் எங்கு பார்த்தாலும் வயிற்று பிழைப்புக்காரர்களுக்கும் சோம்பேறிகளுக்கும் சுயநலக்காரர்களுக்கும் தொழிலாகவும் லாபமாகவும் ஏற்பட்டு விட்டதென்றும், இதன் பலனாக நாட்டிலுள்ள மக்கள் பெரும்பாலும் அறிவிழந்து மானமிழந்து நாணயமிழந்து பயனற்று வாழும்படியாகவும் ஏற்பட்டுவிட்டது என்றும் பல தடவை எழுதியிருக்கிறோம். இந்து மதத்திற்கு வக்காலத்து பேசும் யோகியர்கள் யாராவது சமாதானம் சொல்லுவார்களா என்று கேட்கின்றோம். ராமனை குற்றம் சொன்னதினாலும் தங்களுடைய மதமோ தெய்வமோ மானமோ குற்றம் சொல்லப்படுவதாக கருதுபவர்கள் அக்குற்றங்கள் எங்கிருந்து உண்டாக்கப்பட்டன என்பவைகளை உணர்ந்தார்களா என்றுதான் கேட்கின்றோம். யோகியமும் ஆண்மையும் சுத்த இரத்த ஓட்டமும் உள்ளவர்களானால் அக்குற்றங்கள் உண்மையா இல்லையா என்பதையும் இந்து மதத்தை சேர்ந்த கடவுள்கள் என்று சொல்லப்படுபவர்களைப் பற்றி காணப்படுவதுதானா அல்லவா என்பதையும் வெளியாக்கி விவகாரம் தொடங்குவார்கள். அப்படிக்கில்லாமல் போக்கிரித்தனமாய் அந்நியர்கள் மீது குற்றம் சுமத்துவது யோகிய பொறுப்புள்ளவர்கள் செய்கையாகுமா என்றுதான் கேட்கின்றோம். அன்றியும் நாமும் நமது பத்திரிகையும் நாத்திக பிரச்சாரம் செய்கின்றதாக பல அயோக்கியர்கள் எழுதியும் உளறியும் திரிகின்றார்கள். இதை கவனிக்கும்போது நாம் கடிந்து கொள்ளாமல் இருக்க முடியவில்லை. ஏனெனில் நாம் நாத்திக பிரச்சாரம் செய்வதாக எழுதுகிறவர்களும் குறைக்கின்றவர்களும் நாத்திகம் என்றால் என்ன என்பதை பற்றியும் அதனால் ஏற்பட்ட கெடுதி என்ன என்பதை பற்றியும் சொல்ல முன்வந்த பிறகு அக்குற்றத்தை நம்மீது சுமத்தினால் அதை மனித தன்மையாக கொள்ளலாம். அப்படிக்கில்லாது நாத்திகம் இன்னதென்றே அறிவிக்காமல் மூட ஜனங்களுக்கு நாத்திகம் என்கின்ற வார்த்தையில் ஒருவித வெறுப்பு இருப்பதாக உணர்ந்து அதை உபயோகித்து கொள்வதன் மூலம் நம்மீது அம்மக்களுக்கு துவேஷம் உண்டாகட்டும் என்கின்ற அயோக்கியத்தனமான எண்ணத்துடன் பல மடையர்கள் அடிக்கடி எழுதினால் யார்தான் சும்மா இருந்து கொண்டிருக்க முடியும் என்றுதான் கேட்கின்றோம்.
நாம் ஏதோ இவ்விஷயத்தில் சற்று கடினமான பதம் உபயோகிப்பதாக நம் வாசகர்கள் கருதலாம். என் செய்வது, நிவர்த்தி இல்லாததால் உபயோகித்தே தீர வேண்டியதாயிற்று என்பதை நமது வாசகர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். ஏனெனில் இதை பற்றி பல தடவைகளில் நாம் சமாதானம் எழுதியிருக்கின்றோம். அவை கொஞ்சமும் அவ்விலங்கினங்களுக்கு படும்படியாக செய்ய முடியவில்லை. மறுபடியும் நாத்திகம் என்றும் சீதையை திட்டினான் என்றும் மற்றதை திட்டினான் என்றுமே எழுதியும் பேசியும் வருகின்றார்கள். ஆனதால் இவர்களின் உண்மை யோகியதையை வெளியிட்டே தீர வேண்டியதாகிவிட்டதேயொழிய வேறில்லை. இனிமேலாவது இந்து மதத்திற்கோ மற்றும் எதற்கோ வக்காலத்து பேசி வருகின்றவர்கள் மக்களின் அறியாமையை தங்கள் அனுகூலத்திற்கு பயன்படுத்தி கொள்ளாமல் நாணயமான முறையில் வக்காலத்து வாங்கி பேச வரட்டும் என்றே எதிர்பார்க்கிறோம். அன்றியும் நாத்திகம் என்று பேச வருபவர்களும் அதுபோலவே எது நாத்திகம் என்பதை எடுத்துக்காட்டி வக்காலத்து பேச முன் வரட்டும் என்றே எதிர்பார்க்கின்றோம். அதை விட்டுவிட்டு அம்மாதிரி அயோக்கியத்தனமான வழியில் பிரவேசிப்பது மிகுதியும் ஈனத்தனம் என்றே சொல்லுவோம். இப்படி எத்தனை பேர் புறப்பட்டாலும் நாம் கலங்கப் போவதில்லை என்பதையும் தெரிவித்துக் கொள்ளுகின்றோம். இப்படிப்பட்ட மேற்கோள் குறிக்குள் ஜஸ்டிஸ் கட்சி என்பதையும் மேற்கோள் குறிக்குள் திராவிடன் என்பதையும் ஒரு காலத்தில் மக்களின் அறியாமையை உபயோகித்து கொண்டு பல அயோக்கியர்கள் பொதுமக்கள் அவற்றின் மீது வெறுப்படையவும் செய்து அதனால் வயிறு வளர்த்து வந்தார்கள். ஆனால் அது எதற்கும் அஞ்சாமல் உறுதியுடன் நின்று உழைத்து வந்ததின் பயனாக இன்று மக்கள் உண்மை உணரும்படி செய்து புரட்டர்களின் யோகியதையையும் வெளியாக்கி அவர்களை எல்லாம் மூலையில் உட்கார வைத்துவிட்டது என்பதை யார் மறுக்க முடியும்? எனவே ஒரு காலத்தில் பாமர மக்கள் ஏமாற்றப்பட்டாலும் ஒரு காலத்தில் உண்மை அறிந்தே தீருவார்கள் என்பது நமது உறுதி. அடைப்புக்குறி தொடக்கம். மேற்கோள் குறிக்குள் குடியரசு கட்டுரை இருபத்தி நான்கு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு. அடைப்புக்குறி நிறைவு. அத்தியாயம் நான்கு. இந்து மத கொடுமை முடிவுற்றது.